හර හර මහාදේව ඕම් නමः ශිවාය නම් මහා
ஏ ராஜராஜ கேசரி கேசரி
පැරණිම කෝවිල. ඒ කියන්නේ ආසියාවේ පැරණිම කෝවිල කිව්වොත් ඒක නිවැරදි. ඒ නිසා හැමෝම හින්දු
சினிமா வரலாற்றில் பொன்னியின் செல்வன் அப்படிங்கிற பிரம்மாண்டமான ஒரு
පාර්වතී දේව මහා ඕම් නමः
இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கே இருக்கோம்னு சொன்னால் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட இரண்டாவது சிவன் கோயில்கிட்ட வந்திருக்கிறோம். வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு சொன்னால் பொலனறுவையில் இருக்கிற ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட ஒரு சிவன் ஆலயத்துக்கு தான் வந்திருக்கிறோம். இந்த ஆலயம் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். இதுதான் கல்விகாரை என்று அழைக்கப்படுது. ஸோ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சிதைவடைந்த நிலையில் புத்தர் சிலைகள் அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. ஸோ இந்த இடத்துல கீழே பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த மிதி வாயிலில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மூன்று குழி போன்ற ஒரு தோற்றம் இருக்குது. இது என்னன்னு தெரியல.
காலுகளை கழுவிட்டு போறதுக்காக வழிபாட்டு போகிற போது காலுகளை
ஓகே, அடது ஆஹா, அதாவது இதுக்குள்ளே நாங்கள் வழிபாட்டுக்கு போகும்போது கால்களை கழுவிட்டு செல்றதுக்காக தான் இந்த இடத்துல குழி மாதிரியான தோற்றத்தில் நீர் நிரப்பப்பட்டு காணப்படுது.
இதில் நிற்கிற நிலை, அதாவது புத்தர் சிலையில மூன்று நிலை இருக்கு சார்.
ஆ
ஒன்று அவுக்க நிலை, சயன நிலை, சமாதி நிலை. புத்தர் சிலை சயனன்னா நித்திர கொள்றது, மற்றது சமாதி நிலைன்னா படுத்திருக்கிறது, அவுக்கன்னா நிற்கிற நிலையில புத்தர் சிலை.
ஆ ஆ
இந்த மூன்று புத்தர் சிலையும் நிற்கிற நிலையிலான புத்தர் சிலைகள் கல்விகாரையில் இருக்குது. இப்போ கல்விகாரையில் இருக்கிற மூன்று புத்தர் சிலை மரபு இதுதான். ஃபுல்லாக பாருங்க.
ஸோ இப்போ இதில் பாதுகாப்பு தூண்களுடன் கூடிய இந்த கட்டிட அமைப்பை அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. ஸோ எல்லாமே செங்கற்களாலே செய்திருக்கிறத பார்க்கலாம் நீங்கள். ஸோ இந்த கல்விகாரை முற்று முழுதாக செங்கற்களாலே அமைக்கப்பட்டிருக்குது. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இந்த சிலை அமைப்புகள் எல்லாமே ஒரு சமச்சீரான தோற்றத்தில் செய்திருக்கிறத அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். பார்த்தீங்கன்னா அந்த அங்கால ஒரு அமைப்பு ஒன்று இருக்குது. ஸோ அடுத்து ஸோ இங்கால பார்த்தீங்கன்னா இந்த எல்லாத்துலேயும் ஒரு புத்திர சிலை அமைக்கப்பட்டிருக்க இடமெல்லாம் ஒரு சமச்சீரான தோற்றத்தில் அமைச்சிருக்கிறத அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். ஸோ இங்கால பார்த்தீங்கன்னா காடுகள் காணப்படுது. ஸோ இந்த இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அதே போல் சமச்சீரான தோற்றத்தில் காணப்படுகின்ற இன்னொரு புத்தர் சிலை இது. ஓகே, இந்த இடத்துல கல்விகாரை காணப்படுது. ஸோ கல்விகாரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இடத்துல எல்லாம் வெறும் செங்கற்களாலே அதன் அடித்தளத்திலிருந்து ஸோ அடியில் சில கருங்கல் அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. இங்கே பாருங்கள், இதெல்லாம் கருங்கல்லாக அமைக்கப்பட்டிருக்கு. ஸோ இதில் தற்போது இது சீமெந்து பூசப்பட்டிருக்கிறாங்க, புனர்நிர்மாணம் செய்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு மேலே இருக்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னு சொன்னால் வெறும் செங்கலாலே ஆக்கப்பட்டிருக்கிறது அவதானிக்கக்கூடியதாக இருக்குது. ஸோ அப்படியே கட் பண்ணி ம் ம் இதை கொஞ்சம் கையில் வச்சுங்க. இந்த வா. ம் இந்த
தமிழர்களின் அடையாளம், tamil கட்டடக்கலையின் பெருமிதம், பிரமாண்டத்தின் வெற்றி, ஆச்சரியத்தின் உச்சம், பேரரசன் ராஜராஜ சோழனின் தனிப்பெரும் சின்னத்தின் பெருமைக்குரிய அடையாளத்தின் சுவடுகளை polanaruwa சிவன் கோயிலை சுற்றி அவதானிக்கக்கூடியதாக இருக்கும்.
ம் ஓகே, ஒரு நந்தியை பார்க்கலாம். முழு கருங்கல்லால் செதுக்கப்பட்டிருக்கிறாங்க. ஸோ அது இட உடைந்த நிலையில காணப்படுது. முற்று முழுதாக கருங்கற்களாலே இந்த கட்டிட சுவர்கள்லாம் அமைக்கப்பட்டிருக்கிறத பார்க்கலாம். ஸோ இதுலையும்
ஆயிரம் ஆண்டுகள் கடந்தும் கம்பீரமாக நிற்கும் இந்த கோவிலின் பின்னணியில் tamil இனத்தின் வரலாறு பொதிந்து கிடப்பதை இந்த கோவிலை சுற்றியுள்ள சுவர்களின் கல்வெட்டுக்கள் உறுதிப்படுத்துகிறது.
ஓகே, இப்போ நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறதுன்னு கேட்டால் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட இலங்கையின் polanaruwa அப்படிங்கிற இடத்துல இருக்கிற இரண்டாம் இலக்க Sivan Kovil இந்த அமைப்பை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் tamil கல்வெட்டுக்களை நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும்.
இந்த திரு இந்த
திருமேனி தேவாரமா?
ஆ இல்ல திருமேனிங்கிறது அது குறி
ஒன்பது.
ஓசை ஓசை இது பைன பைன அங்கால இதுக்குள்ள வாசி. இங்க பாரு, கொட்டு பித்து இங்க மேல பாருங்க, இங்க கொட்டு.
ஃபோனில் கொஞ்சம் கிளியராக தெரியுது. ஃபோனில் கொஞ்சம் கிளியராக தெரியுது.
இங்க வாங்க பிள்ளை, இங்க வாங்க, இங்க வந்து பாருங்க tamil கல்வெட்டுல.
அதில் பார்த்தீங்கன்னா ஜே ராஜராஜ என்ன கேசரியே கேசரி
ஓம் சார், கேசரி வர்மர்க்கு
வர்மர்க்கு என்ற எழுத்தெல்லாம் அவதானிக்கக்கூடியதாக இருக்குது.
எல்லாருக்கும் வணக்கம். நான் பொன்னியின் செல்வன்.
நான் ஆதித்ய கரிகாலன். நான் பல்லவரையன் வந்தியத்தேவன்.
வணக்கம், நான் வானதி. நான் பூங்குழலி.
முதல் முறையாக பெரிய நாவல் தமிழில் படிக்கிறது வந்து கல்கியோட பொன்னியின் செல்வன் தான்.
இந்திய சினிமா வரலாற்றில் பொன்னியின் செல்வன் அப்படிங்கிற பிரம்மாண்டமான ஒரு திரைப்படம் வந்து எடுக்கப்பட்டது. இந்த திரைப்படத்தினுடைய சில காட்சிகள் இந்த இடத்துல தான் பதிவு செய்யப்பட்டதாக இந்த கோயில் நிர்வாகத்தினர் சொல்கிறாங்க.
இது இதுதான் அந்த ஓத்தலோடுகள் உடைஞ்சு கிடக்க கவனமே. இதான் இரட்டை வேலி. என்ன இரட்டை வேலி பாதுகாப்புக்காக அமைக்கப்பட்டிருக்க இரட்டை வேலியை நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். பாருங்கள், நான் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறேன், எவ்வளோ கிளியராக விளங்குதுன்னு தெரியல. ஸோ ஓகே, இதுதான். ஸோ இவ்வாறு பாதுகாப்பாக அமைக்கப்பட்டிருக்கிற இந்த இரட்டை வேலியுடன் ரெண்டை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இப்போ நாங்கள் அவதானித்த சிவன் கோயிலை உங்களுக்கு நீங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும். சரியா? ம் ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கே இருக்கோம்னு சொன்னால் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட இரண்டாவது சிவன் கோயில்கிட்ட வந்திருக்கிறோம். ஸோ இப்போ சிவன் கோயில்கிட்ட வாசல் அடியில் வந்திருக்கோம். ஸோ இந்த இடத்துல பூசை நடந்து கொண்டிருக்கிறது. ஸோ அவரோட நாங்கள் இந்த கோயில் தொடர்பான சில வரலாற்று நிகழ்வுகளை கேட்டறிஞ்சு கொள்ளலாம். வாங்க. வணக்கம். இது வந்து இரண்டாம் இலக்க சிவன் கோயில் என்று சொல்கிறாங்க.
Sivan Kovil මේක ඇවිල්ලා.
ஓகே மக்கள், இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இவர் வந்து முழுமையாக சிங்களத்தில் இவர் இவருடைய தகவலை சொல்கிறதுனால நான் அப்படியே கன்வெர்ட் பண்ணி தமிழுக்கு மாற்றி என்ன சொல்கிறாருங்கிற விஷயத்த சொல்கிறேன். இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கிறிஸ்துக்கு பின் பத்தாம் நூற்றாண்டின் இறுதியில் அல்லது பதினோராம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் ராஜராஜ சோழனால், அதாவது முதலாவது ராஜராஜ சோழனால் இந்த ஆலயம் கட்டினதாக சொல்லப்படுகிறது. இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ராஜராஜ சோழனின் மனைவியும் ராஜேந்திர சோழனின் தாயுமான வானவன் மாதேவி நினைவாக Vanavan Madevi Iswaram என்ற கல்வெட்டுக்களில் இது வந்து குறிப்பிடப்பட்டிருப்பதாக சொல்லப்படுது.
பொலன்னறுவையில் காணப்படுகின்ற மிக பழமையான கற்கோவில் இந்த ஆலயமாகவே கருதப்படுது. இந்த ஆலயத்தினுடைய கட்டமைப்புகள் மற்றும் இதனுடைய இந்த சித்திரபடிய ஓவியங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரும்பாலும் சிதையாமல் காணப்படுவது ஒரு குறிப்பிடத்தக்கது. இந்த ஆலயம் முழுமையாக கற்களால் ஆக்கப்பட்டிருக்குது. மற்றும் பார்த்தீங்கன்னு சொன்னால் தென்னிந்திய திராவிட கட்டடக்கலை பாணியில் அமைந்திருக்குது. இக்கோவில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கருவறை, அந்தராளம் மற்றும் அர்த்த மண்டபம் ஆகிய பகுதிகளை கொண்டிருக்குது. இதன் கருவறைக்கு மேலுள்ள விமானம் ஏறத்தாழ முப்பத்தி ஒரு அடி உயரம் கொண்டதாக காணப்படுது. இந்த பகுதியில் மேற்கொள்ளப்பட்ட அகழ்வாராய்ச்சியின் போது இங்கிருந்து புகழ்பெற்ற நடராஜர் சிலை, பார்வதி மற்றும் ஏனைய ஐம்பொன் சிலைகள் கண்டெடுக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது. இவை அனைத்தையும் polanaruwa அருங்காட்சியகத்தில் இன்றைக்கு போனாலும் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். இந்த ஆலயம் தற்போது தொல்லியல் திணைக்களத்தின் கட்டுப்பாட்டின் கீழே இருக்குது. கருவறையில் இன்றும் ஆவுடையார் உடனான சிவலிங்கம் காணப்படுகிறது. இங்கு பூசாரிகளால் முறையான நித்திய பூசைகள் தினமும் நடைபெறுவது வழக்கம். பொதுவாக சுற்றுலா பயணிகள் பொலன்னறுவையை பார்வையிடுவதற்கு வரும்போது இந்த ஆலயத்தை கட்டாயம் வந்து பார்த்துட்டு போகிறது வழக்கமாக உள்ளது. இங்கு வார எல்லாருக்குமே அந்த சிவலிங்கத்துக்கு மலர் தூவி கற்பூரமேற்றி வழிபடுவதை பார்க்கக்கூடியதாக இருக்கும். முக்கியமாக இந்த ஆலயம் தொல்லியல் வலயத்துக்குள்ளே இருக்கிறதால ஆலயத்துக்குள்ளே கற்பூரமேற்றுவதற்கோ விளக்கேற்றுவதற்கோ தொல்லியல் திணைக்களம் சில கட்டுப்பாடுகளை விதிச்சிருக்கிறாங்க. இந்த ஆலயத்தின் சுவர்களில் கிரந்தம் மற்றும் tamil மொழியில் பொறிக்கப்பட்ட கல்வெட்டுக்கள் காணப்படுது. இவை சோழர் காலத்து நிலக்குடைகள் மற்றும் நிர்வாக முறைமைகளை பற்றி விளக்குகிறது. முக்கியமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் கழிச்சு கொண்டிருக்கிற இந்த பூசகர் இவர் வந்து ஒரு சிங்கள மொழியைச் சேர்ந்தவர். சிங்கள மொழி மூலமாகத்தான் இவர் இந்த இடத்துல பூஜை வழிபாடை மேற்கொண்டு கொண்டிருக்கிறார். அது மட்டுமல்ல, இவர் பார்த்தீங்கன்னு சொன்னால் ராஜச ராஜசோழன் அந்த பரம்பரையில் வந்ததாகவும் இவருடைய குடும்பத்தில் இருக்கிற இவருடைய தாத்தா, அதுக்கு பிறகு அப்பா, பிறகு இவர், இவர்கிட்ட அடுத்து வர இவர்கிட்ட மகன் என்று பரம்பரை பரம்பரையாக இந்த ஆலயத்தில் பூசை வழிபாடுகளை இந்த குடும்பம் தான் செய்துட்டு வருவதாகவும் சொல்கின்றார். முக்கியமாக இங்கே வார தமிழர்கள் இந்த இடத்துக்கு வந்துட்டு போகணும், இதை இன்னும் போற்றணும் அப்படிங்கிறது தான் அவருடைய ஆசையாக இருக்குது.
හරි. මම YouTube channel එකට පොඩ ආශිර්වාදයක්.
හරි. මොකක්ද YouTube එක?
J K Tamil World.
J K Tamil Tamil.
Tamil World. Okay.
உங்க பேர் என்ன?
Jayakumar.
Jayakumar. உங்க பேர்?
Tanursan.
Tamil. பேர் என்ன சார்?
Sudhir.
ஓம் மகாதேவ மகா ஓம் நம சிவாய. மகாதேவ மகா ஹர ஹர மகாதேவ. ஓம் මහා ඕම් මහා ඊශ්වරනාථේශ්වර මහා ශිව ඕම් ශිව පාර්වතී දේව මහා ඕම් නමః శివాయ. හර හර මහාදේව ඕම් සත්තදේව මහා ඕම් හර හර මහාදේව ඕම් නමః శివాయ. ඕම් නමః శිවාය. හර හර මහාදේව මහාම් ඕම් නමః శිවායනම් ඕම් සත්තදේව මහාම් හර හර මහාදේව ඕම් නමః శිවායනම් මහාදේවම් ඕම් සත්තදේව මහාම් හර හර මහාදේව ඕම් නමః శිවායම් ඕම් සත්තදේව මහාම් හර හර මහාදේවම් ඕම් නමః శිවායම්. පුණ්‍යම් සල්වම් ෆිල්ම් එක ෂූට් වෙන්නේ මෙතනින්.
ආ
දකුණු ඉන්දියා පුණ්‍යම් සල්වම් ෆිල්ම් එක ෂූට් වෙනවා චෝල රජුගේ ස්ටෝරි.
ආ ආ ආ හරි හරි.
ඒක ෂූට් වෙනවා මෙතන. ඒක නම්බර් එක දෙක ඒ කියන්නේ චෝල රජුරුවන්ගේ ස්ටෝරි එකනේ යන්නේ.
ඔව් ඔව් ඔව්.
එතකොට ලංකාවට දීපු දායාදය තමයි චෝල රජුරුවෝ ඔයාලට අපිට වන්දනාමාන කරන්න දීපු දායාදය තමයි මේක. ඒ කියන්නේ උතුම් තැනක්.
ආ
උතුම් ආශිර්වාදයක් ගන්න පුළුවන් හින්දු tamil විදේශික සංචාරකයෝ මෙතනට ඇවිල්ලා සින්දූර් ටික ගාලා හැමදේම සිද්ධ වෙන්නේ මෙතනින් කෝවිල. මහා ශිවරාත්‍රිය, තයිපොංගල්, දීපවාලි ඔක්කොම මෙතනින් තමයි වැඩසටහන් වෙන්නේ. තරම්ම ශක්තිය තියෙන කෝවිලක්.
ඔව් නේ.
හොඳයි.
හරි, thank you.
මට නම්බර් එක දීලා යන්නකෝ. ඔව්.
බිංදුවයි හත. ඔයා ඔයා කියන්නකෝ.
මගේ WhatsApp එක දෙන්නද මං?
ආ
ඈ? දානවද WhatsApp එකට මේක?
ඔව්.
ඈ? හර හර මහාදේවම්
ஓகே, இப்போ இந்த இடத்துல இவர் என்ன சொல்ல வர்றான்னு சொன்னால், அதாவது இந்தியாவில் இந்த பொ- பொன்னியின் செல்வன் படம் எடுக்கிற சந்தர்ப்பத்தில், பொன்னியின் செ- செல்வன் டூ படம் எடுக்கும் போது இங்கே கட்டப்பட்ட இந்த சிவன் கோயில் ஒன்று மற்றது ரெண்டு, இந்த ரெண்டு கோயில்லையும் அவங்க வந்து இதில் தான் ஷூட் பண்ணியிருக்கிறாங்க. இதில் இது தொடர்பான முழு தகவலும் திரட்டி எடுத்திருக்கிறாங்க. ஸோ அது ஒரு சிறப்புன்னு சொல்கிறார். இவர் நிறைய விஷயங்கள் இந்த கோயிலை பற்றி சொல்கிறார். ஸோ இது தொடர்பான இன்னும் சில விஷயங்களை நான் உங்களோட வீடியோ பதிவில் நான் கட்டாயம் எட் பண்ணி விடுவேன் அதை.
ஓகே மக்களே, polanaruwa காணப்படும் ராஜராஜ சோழனால் கட்டப்பட்ட இலக்கம் ஒன்று, இலக்கம் இரண்டு, இரண்டு சிவன் ஆலயம் தொடர்பான ஒரு காணொலியை நாங்கள் இன்றைக்கு இணைச்சி வெளியிட்டிருக்கிறோம். நிச்சயமாக sivanrathiri காலத்தில் இதை வெளியிடுறதுல எங்களுக்கு ஒரு பெரிய ஆத்ம திருப்தி. உண்மையிலே நிறைய பேருக்கு இந்த காணொலி, இந்த ஆலயம் பற்றி தெரிஞ்சிருக்கலாம், இந்த ஆலயம் பற்றி தெரியாமல் இருக்கலாம். ஸோ எல்லாருக்கும் இந்த விடயம் போய் சேர வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறோம். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.